வணக்கம் விவோஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் ஏரி மீன் குழம்பு எப்படி வைக்கலாம் பாங்க பார்க்கலாம். எண்ணெய் விட்டு வெந்தயம் போட்டாச்சு. தாளிப்புக்கு வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகா வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் ஓட்டி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு எல்லாமே போட்டேன். கல்லுப்பு போட்டால் நல்லா வணங்கும். இந்த அரைச்ச விழுது வந்து குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் அந்த அரைச்ச விழுது தக்காளியும் வெங்காயமும் அரைச்சி போட்டிருக்கிறேன். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் இது. இதனால் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்குவோம். காஷ்மீரி வந்து கலருக்காக சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் போடுவேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ மிளகாத்தூள் சேர்த்து தூள் எல்லாம் போட்டாச்சு. நல்லா வணக்கிக்குவோம். மசாலா ஃபுல்லும் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து புளி விழுது சேர்க்க போகிறேன். புளி விழுது சேர்த்துட்டேன். கொதிக்கும் பொழுதே மாங்காய் போட்டுருவோம். மீன் குழம்புல போடுவோம். தட்டி வச்ச பூண்டு போட்டு குழம்பு.